Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று பிஎஸ்சி 411 புள்ளிகள் சரிந்து 80,334ல முடிஞ்சிருக்கு சார். என்எஸ்சி 140 புள்ளிகள் சரிந்து 24,273ங்கள முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்? நேற்று கொஞ்சம் இந்த ஆபரேஷன் சிந்தூர் கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கிற மாதிரி இருக்கு சார்.
ஆபரேஷன் சிந்தூரோட கண்டினியூவேஷன் இன்னும் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அங்கே பாகிஸ்தான் சில ரிட்டாலியேட்டரி ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. ப்ளஸ் நம்ம சைட்லேருந்தும் அந்த ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்றது த்ரூ the டே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருந்தது. ஸோ அப்படி இருக்கும் ஒரு பட்சத்தில் நீங்கள் முக்கியமாக சந்தையோட போக்கு பார்த்தீங்கன்னா காலை 9:15 மணியிலிருந்து ஒரு 2 மணி வரைக்கும், மதியம் 2 மணி வரைக்கும் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருந்த ஒரு சந்தை ஒரு 2:15 2:30 2:15 2:30 மணி முதல் மார்க்கெட்டின் முடிவு, வர்த்தகத்தின் முடிவு வரைக்கும் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்ததை பார்த்தோம். ஏறக்குறைய ஒரு 150 170 புள்ளிகள் அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு சரிவை சந்தித்ததையும் நாம் பார்த்தோம். ஸோ இதன் காரணம் வந்து முக்கியமாக இந்த இந்த போரோடைய எஸ்கலேஷன் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. பாகிஸ்தான் சில ரிட்டாலியேட்டரி மெஷர் எடுத்திருக்காங்கன்னு அவங்க சொல்றாங்க. நம்ம அதுக்கு பதிலாக சில வேலைகளை, சில ஆக்ஷன்களை எடுக்கிறோம். அதே சமயத்தில் தொடர்ச்சியாக அங்கே ஷெல்லிங் நடக்கிறது. ஸோ பார்டர் ஏரியாஸில் கொஞ்சம் அலர்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ட்ரோன்ஸ் வந்து ஷூட் டவுன் பண்ணியிருக்காங்க, ஜெட்ஸை ஷூட் டவுன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இந்த போர் வந்து ஓகே இன்னும் டிஎஸ்கலேட் ஆகலை அப்படின்ற ஒரு பட்சத்தில் டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து ஒரு கவலை இருக்கத்தான் செய்யும். அந்த கவலையின் காரணமாக சந்தையின் ஒரு ஸ்மால் சரிவு வந்து சந்தைக்கு ஏற்படக்கூடியது எப்பவுமே வழக்கமாக நடக்கிறது தான். போர் என்றாலே சந்தைக்கு நெகட்டிவ் தான். ஸோ அது எஸ்கலேட் ஆகி செல்லும் பொழுது டெஃபினட்டாக அதன் பிரதிபலிப்பு சந்தைக்கு ஒரு சரிவை தான் தரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, அந்த ரேஞ்ச் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ரேஞ்சை விட்டு எங்கேயும் வெளியில போகல. அந்த ரேஞ்சுக்குள்ள நடக்கிற ஒரு சரிவு தான் தற்போதைய தினம், நேற்றைய தினம் கூட நம்ம பார்த்தோம். ஸோ 24,450 புள்ளிகள் ரெசிஸ்டன்ஸ், அதே போல 24,150 to 24,075 புள்ளிகள் 24,075 இது வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக வைத்து இதுக்குள்ளதான் நம்ம வர்த்தகம் இருக்கும். இப்போ 24,000 அப்படின்ற அந்த இலக்கை வந்து டெஸ்ட் செய்ய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. ஏன்னா இன்றைய தினம் வெள்ளி, அடுத்த 2 நாள் நமக்கு வர்த்தகம் இருக்காத நாட்கள். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் செல்லிங், கொஞ்சம் கேஷ்ல உட்காரலாம், கொஞ்சம் பொசிஷன்ஸை குறைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு எக்ஸிட்டிங் ஆஃப் பொசிஷன்ஸ் நடக்கும்போது சந்தைக்கு வந்து கூடுதலாக அந்த 24,000 அல்லது 23,900 அந்த லெவல்ஸ் டெஸ்ட் ஆக வாய்ப்பும் இருக்கிறது.
பட் இந்த போருன்னு சொல்ல முடியாது, பட் இந்த எஸ்கலேஷன் ஆஃப் டென்ஷன் நடுவிலே நம்ம பார்த்தோம்னா நமக்கு பெரிய அளவில் ஒரு பாதிப்பு வரவில்லை. சிவிலியன் கேஷுவல்டிஸ் அவ்வளோ ஒன்றும் பெரிய நடக்கவில்லை. ஆஃப்கோர்ஸ் பிளாக் அவுட்லாம் நடக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்பிளேஸ்மெண்ட்டாகவும் கொஞ்சம் கவலையுமாக இருந்தாலுமே பார்டர் டிஸ்ட்ரிக்ஸில், பட் பெரிய அளவில் ஒரு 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 பிரச்சனையோ ஒரு சேதாரமோ நமக்கு நடக்கவில்லை. And I think we are handling it well. இதோடைய பிரதிபலிப்பு வந்து முக்கியமாக கார்த்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கூட இந்த பிரச்சனையின் நடுவிலே கூட எஃப்ஐஎஸ் வந்து ஒரு 2000 கோடிக்கும் மேலாக கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையராக இருந்திருக்காங்க. பட் டிஐஐஸ் வந்து ஒரு 500 கோடிக்கு நெட் செல்லராக மாறி இருக்காங்க நேற்றைய தினம். ஸோ அச்சம் என்பது லோக்கல் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸுக்கு தான் இருக்கு, இன்னும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் இருக்கு. பட் எஃப்ஐஎஸ் வந்து இன்னும் அந்த அச்சம் வரவில்லை. இந்தியா சமாளித்து விடும், இந்த பிரச்சனை குறைந்து விடும் என்ற நம்பிக்கையில அவங்க வந்து இன்னும் 2000 கோடி வரைக்குமே நேற்றைய தினம் வந்து கேஷ் செக்மெண்ட்ல வாங்கியிருக்காங்க. பிளஸ் முக்கியமா ஒரு அண்டர்லைனிங் ஃபேக்டர் நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, கடந்த ஒரு சமீப காலத்துல ஒரு 7, 8, 10 மாசத்துக்கு மேல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்திலையுமே இந்த மிடில் ஆஃப் the month இல்லை த்ரூ the month, இப்போ மந்த் டு டேட் நம்பர்ஸ் மே மாசத்துடைய எஃப்ஐஐ டிஐ இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா முதல் முறையாக ரொம்ப நாள் கழித்து கார்த்தி எஃப்ஐஐஸ் உடைய கேஷ் செக்மெண்ட் பை, அதாவது நெட் பை மாதத்துக்கான மே மாதத்துக்கான நெட் பை வந்து 11,000 கோடி, டிஐஐ வந்து அதோட ஒரு 7,000 8,000 கோடி மட்டும்தான் இருக்கு. So for the first time FII உடைய கேஷ் பர்ச்சேஸ் வந்து டிஐஐ விட ஆல்மோஸ்ட் 2 மடங்கு. அப்படி மட்டும் இல்லாமல் டிஐஎஸ் விட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நெட் பையிங் சுச்சுவேஷன் வந்து தற்போதைய நிலைமைக்கு எஃப்ஐஎஸ் இருக்குது, which I think is very encouraging Karthi. நான் வந்து இது I think almost 1 year, 1.5, 2 years மேலே இருக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நான் பார்த்ததுல. So I think that is also very encouraging factor. So இது எல்லாமே வைத்திருக்க பார்க்கும்பொழுது சந்தைக்கு வந்து ஒரு சரிவை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த சொல்ற இந்த பொசிஷனை வந்து குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கொஞ்சம் ஒரு செல்லிங் நடக்கும். பட் பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை சந்திக்க வாய்ப்புகள் குறைவாக தான் தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது.
இன்னைக்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய குவார்டர்லி ரிசல்ட் இருக்கா சார்?
ஆமாம், இன்னைக்கு டெய்லி தான் நமக்கு இருக்க கார்த்தி, அது வந்து சீசன் ஆச்சு. ஸோ அதனால ரிசல்ட்டுக்கு எந்த விதமான குறைவும் இல்லை. இன்றைய தினம் ஏபிபியோட ரிசல்ட்ஸ் வருகின்றது. அதே போல் Bank of India, Dhanlaxmi Bank, Doctor Reddy's, Eveready, GE Shipping, முக்கியமாக இன்டெலெக்ட், இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் ஹை. அதே போல் கேபிஆர் மில், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கேபிஆர் மில், மணப்புரம், ஸ்விக்கி, இவங்களோட முக்கியமாக ஸ்விக்கியோட ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. சேலான் எக்ஸ்ப்ளோரேஷன், அதே போல் I think தெர்மேக்ஸோடைய ரிசல்ட்டும் இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ இதை தவிர்த்து I think almost ஒரு 30 ரிசல்ட்ஸ் இன்றைய தினம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பட் முக்கியமாக இருக்கக்கூடிய நமக்கு பரிச்சயமான ரெகுலராக ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சில பங்குகளின் ரிசல்ட்ஸ் கவனிக்க வேண்டியதையும் நான் எடுத்து சொல்லியிருக்கேன்.
சார், இப்போ ஏஷியன் மார்க்கெட்டோட ஓப்பனிங்ஸ் எப்படி சார் இருக்கு?
ஓகே, நேற்றைய தினம் நேற்றைய தினம் யூஎஸ் மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Trade Deal, அதாவது இவ்வளோ நாள் கழிச்சு ஊரை பூரா மிரட்டி உலகம் பூரா மிரட்டி கடைசியில் நேற்றைய தினம் தான் ஒரு Trade Deal மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்து UK, அதாவது யுனைடெட் கிங்டம் அண்ட் யூஎஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக ஆட்டோமொபைல்ஸில் வந்து அந்த பேஸ் 10% கொண்டு வர இருக்கிறதும், அதே போல் அக்ரிகல்ச்சர், எலக்ட்ரிக் மிஷினரி, பீஃப் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கு எல்லாமே, ஃபார்மசூட்டிக்கல்ஸ் இதெல்லாமே தொடர்ச்சியாக இன்னும் டேரிஃபை வந்து குறைய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் நேற்றைய தினம் வந்து தெரிவித்திருக்காங்க. ஸோ இதுதான் முதல் டீல். அதை உருப்படியாக ஒரு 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 தேசத்தோட அந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண பிறகு ஒரு டீல், ஒரு Trade Deal அப்படின்ற சொல்லக்கூடியது நேற்றைய தினம் தான் நம்ம ஒரு நிகழ்வாக பார்த்தோம். ஸோ இதன் காரணமாக யூஎஸ் மார்க்கெட்ஸ் வந்து மிகவும் உற்சாகமாக மிகவும் வலுவடைந்து ஒரு 500 புள்ளிகளுக்கு மேலாக வர்த்தகத்தின் முடிவில் சென்று அந்த டவ் ஜோன்ஸ் இண்டெக்ஸ் வந்து ப்ளஸ் 500 பாயிண்ட்ஸில் வந்து முடிஞ்சது. அதே சமயத்தில் இப்போ மற்ற நாடுகளுடைய ட்ரேட் டீல்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் டெஃபினட்டாக சந்தையில் இருக்கிறது. பட் இது வந்து ஒரு ஸ்மால் பாசிட்டிவாக குளோபல் மார்க்கெட்ஸ் எங்கேயுமே இது ஒரு ஸ்மால் பாசிட்டிவாக எடுத்திருக்காங்க. அதே சமயத்தில் இதன் பிரதிபலிப்பாக ஆசியா நாட்டு சந்தைகள் இப்போ முக்கியமாக நிக்கே 225, அதாவது ஜப்பானுடைய நிக்கே 225 இந்த ட்ரேட் டீலின் பிரதிபலிப்பு சரி நமக்கு கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு மிகவும் உற்சாகமாக ஒரு 400 புள்ளிகள் உயர்ந்து தான் தற்போதைய நிலைமை வர்த்தகம் நடந்து வருது. அதே போல ஹாங்செங், ஹாங்காங்குடைய ஹாங்செங் மிகவும் ஸ்ட்ராங்காக தான் ஒரு 100 புள்ளிக்கும் மேலாக தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ ஏசியன் மார்க்கெட்ஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஸ்ட்ராங்காக வர்த்தகம் இந்த ட்ரேட் டீலின் பிரதிபலிப்பாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்றதை நம்ம பார்க்க முடியும்.
ஓகே சார், அப்ப வந்து அந்த ட்ரம்ப்போட டாரிஃப் வந்து எஃபெக்டிவ்க்கு வந்திருக்குன்னு சொல்றீங்க.
ட்ரம்ப்போட டேரிஃப் எஃபெக்ட்னு இல்லை, இவ்வளோ நாள் கழிச்சு தான் ஒரு டீல் வந்திருக்குன்றது நான் சொல்ல வரேன்.
ஓ, அப்படியே சொல்லலாம்.
எல்லாரும் பயந்து போய் உடனடியாக பிளேனை பிடிச்சி அங்கே போயிடுவாங்கன்னு இவர் சொன்னார். பட் யாருமே போல. இப்போதான் கஷ்டப்பட்டு ஒரு டீலை வந்து அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கும் அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கிளாரிட்டியாக வரல. நேற்று கீத் ஸ்டார்மர்ன்ற அந்த யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் கூட ஃபோனில் தான் பேசினாங்க ஒழிய he was not present physically. So ஒரு சில deals, I mean automotive sector, UK steel, அவங்க மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஸ்டீல், இந்த மாதிரி பொருட்களுக்கு தான் சில டிஸ்கவுண்ட்ஸ் மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தவிர பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. பட் ட்ரம்ப்புக்கு வந்து இது ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி. இவ்வளோ நாள் எவனும் கையொப்பம் வைக்காத ஒரு டீலுக்கு இப்போ யாராவது ஒருத்தராவது டீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. இதே சமயத்தில் நான் ஆக்சுவலாக கூற விட்டது ஒன்றுனா, யூரோப்பியன் யூனியன், இப்போ யூகே வந்து யூரோப்பில் தான் இருக்கு. பட் யூரோப்பியன் யூனியன் வந்து WTO கிட்ட, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கிட்ட அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. 95 பில்லியன் யூரோஸுக்கு காம்பன்சேஷனா, not compensation but அது வந்து ஒரு குவாண்டமாக வைத்து இந்த Trade Deal வந்து யூனிலாட்ரலா ட்ரேட் நெகட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி WTOல வந்து அவங்களுடைய பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ யூரோப் நாடே அந்த அந்த ஒரு கண்டமே வந்து டிவைடட் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். யூகே வந்து இங்கே டீல் பண்றாங்க, பட் யூரோப்பியன் யூனியன் அவங்க வந்து WTOல வந்து யூஎஸ்ஏக்கு அகேன்ஸ்டா, இந்த ட்ரேட் ப்ராக்டிஸுக்கு அகேன்ஸ்டா அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இது பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்ல தெரியல, but deal is a deal Karthi. நம்ம எப்பவுமே சொல்ற மாதிரி போர்ன்றது சந்தைக்கு நெகட்டிவ், டீல்ன்றது சந்தைக்கு பாசிட்டிவ். ஸோ அந்த ஒரு ஓவரால் அர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா ஓகே. ஸோ அதன் பிரதிபலித்து தான் இந்த சந்தையில நம்ம பார்க்குறோம்.
அப்ப யார் முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அதான் வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
இல்லை, இது எதிர்பார்த்தது யூகே தான்.
சரி, நாம்
ஏன்னா அவங்களுடைய க்ளோசஸ்ட் ஆலை வந்து யூகே தான் கார்த்தி எப்பவுமே.
ஓகே.
ஆக்சுவலாக கனடா வரும்னு எதிர்பார்த்தாங்க நிறைய பேர். பட் கனடா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நோன்னு சொல்லி கிளம்பி அவங்க வந்து அவங்க ட்ரிப்ல இருக்காங்க. பட் எதிர்பார்த்தது யூகே தான். அவங்க யூஎஸோட க்ளோசஸ்ட் ஆலை, மிகவும் நெருங்கிய ஆலை அப்படின்றது யூகே தான். ஸோ எதிர்பார்ப்பு அங்கே தான் நடக்கும் அப்படின்றத எக்ஸ்பெக்டட் தான்.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னன்னு சொல்லுங்க சார்.
ஓகே, நேற்று தினம் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னு பார்க்க போமானால் Axis bank, ICICI bank, Kotak bank, HDFC bank. பார்த்தீங்களா, எல்லாமே நாலுமே பெரிய அளவில் இருக்கக்கூடிய வங்கிகள். இங்கே தான் வந்து ஹை டெலிவரி நடந்திருக்கு. So looks like a flight to safety மாதிரி தெரியுது கார்த்தி. அதாவது மக்களோ முதலீட்டாளர்களோ ஒரு ஃப்ளைட் டு சேஃப்டி, எது நடந்தாலும் வங்கிகள் வந்து ஓகே மேனேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஃப்ளைட் டு சேஃப்டிக்காக அந்த முதலீடு வந்து அங்கே மூவ் ஆகுறது அப்படின்றது நம்ம இந்த ஹை டெலிவரி ட்ரேட்ஸை பார்க்குறோம். So that I think is a very important development. அதே போல் லாங் பில்டப் ஸ்டாக்ஸ் நம்ம எஃப்என்ஓலேருந்து எடுத்து பார்க்கணும்னா ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது. ஏன்னா நேற்றைய தினம் கடைசி ஒரு மணி நேரத்தில் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்த சந்தையை நாம் கவனித்தோம். ஸோ முக்கியமாக லாங் பில்டப் அப்படின்னு பார்க்க போனால் பிஎஸ்சி, வெல் that's ஒரு 6500க்கும் மேலாக இருக்கக்கூடிய விலை மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு பங்கு, ரிசல்ட்டும் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிற ஒரு பங்கு. But it's pretty expensive stock. 6500 ரூபான்றது pretty expensive. So அங்கே வந்து கொஞ்சம் லாங் பில்டப் நடந்திருக்கு. அதே போல் Can bank, Canara bank, HCL tech, Infosys, Titan, அதே போல் ஆக்சிஸ் பேங்க், ஸோ ஹை டெலிவரிலையும் ஆக்சிஸ் பேங்க் வந்திருக்கு, மறுபடியும் லாங் பில்டப்லையும் ஆக்சிஸ் பேங்க் வந்திருக்குன்றது தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். ஸோ ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் முக்கியமாக பாரத் ஃபோர்ஜ், அதே போல் டாக்டர் ரெட்டிஸ், ஐடிசி, இண்டஸ்இன் பேங்க் தொடர்ச்சியாக இப்போ சமீப காலமாக இரண்டாவது மூன்றாவது நாள் இந்த ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கிறது. அதே போல் எஸ்பிஐ அகெயின் மற்ற வங்கிகளை வந்து வாங்குறாங்க, பட் எஸ்பிஐ வந்து புவர் ரிசல்ட்ஸ்னால இப்போ ஷார்ட் பில்டப்ல இருக்கு. ஆக்சுவலாக அது நம்ம ஹை டெலிவரியில் வந்திருக்க வேண்டிய ஒரு பங்கு. ஏன்னா HDFC, Axis bank, Kotak bank இது எல்லாமே வந்து அங்கே ஹை டெலிவரி நடக்கும்பொழுது எஸ்பிஐக்கு மாறா இருக்கக்கூடிய அந்த ஷார்ட் பில்டப் வந்து எஸ்பிஐல நடந்திருக்கு, primarily because of extremely poor results அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கேம்ஸ் ஆல்சோ ஷார்ட் build up நேற்று தினம் பார்த்தோம்.
சூப்பர் சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. இப்போ யூகேவோட Trade Deal, America market வந்து 400 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ஆமாம், Right, thank you Karthik.
நாளைக்கு சந்திப்போம் sir. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.